அதே நேரத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை இன்று ஒரு பூதாகரமான பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல்லப்பட்டது, பிறகு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் என்று சொல்லப்பட்டது, பிறகு இந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாயும் கிடைக்காமல் பிறகு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் என்று சொல்லப்படுகின்றது. எதுவுமே ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையிலே தான் காணப்படுகின்றது. அந்த வகையிலே பெருந்தோட்ட மக்களுடைய பிரச்சனையை முதலை கண்ணீர் வடித்து தீர்ப்பதாக சொல்லிய ஜனாதிபதி அவர்களும் இன்று அதை பற்றி அசட்டுத்தனமாக இருக்கின்றார் அல்லது அதை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கின்றார். ஆகவே அவர்களுடைய சம்பளம் எதிர்வருகின்ற மாதத்திலே கிடைக்காது என்பது இப்பொழுது உறுதியாகி இருக்கின்றது. ஆனால் எதிர்வரும் காலங்களாவது அதற்கு கிடைக்க கிடைப்பதற்கான வழிகளை சொல்லி சொல்ல வேண்டும் என்பது நாங்கள் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
நிறைய பேர் வந்து சொல்றாங்க, இல்ல பாருங்க ஆயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா வாங்கி கொடுத்த எனக்கு முந்நூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு வாங்கி தர தெரியாது அப்படின்னா கட்டாயம் வாங்கி தருவோம். அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு அதை தாண்டி வேற எதுவும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா அதிகரிச்சிருக்கோம். முன்னூத்தி ஐம்பது ரூபா எதுக்கு அதிகரிச்சிருக்கோம்? அடிப்படை சம்பளத்துக்கு. வேற யாராச்சும் வந்து பாரம் எடுக்கட்டும், முடிஞ்சா பத்து ரூபாய் அதிகரிச்சு காமிக்கட்டுமே. ஜனாதிபதி அவர்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காரு, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் சம்பளம் கிடைக்கும்னு.
ரெண்டு வருடமா ஜனாதிபதி இருந்து விட்டு இப்போ தாரார் ஆயிரத்தி எழுநூறு ரூபா சொல்றாரு. இப்போ செப்டம்பர் பத்தாம் தேதி தான் சம்பளம் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இருபத்தாறாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. இவ்வளவு நாள் என்ன நடைபெற்ற அவர்களே புல் வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? கேட்க விரும்புகிறேன், மீடியாவில் கேட்க விரும்புகிறேன். புல் வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? நம்ம தான் புல் வெட்டுற தோட்டங்கள், நீங்கள் புல் வெட்டினீங்களா? கேட்க விரும்புகிறேன். அப்படி அதே போய் செய்ய முடியாது. சம்பள பிரச்சனை சரி வராது, அப்படி தீர்வு வர முடியாது. நான் கொண்ட சிஸ்டம் சேஞ்ச் என்பது தொழிலாளர்களை விவசாயிகளாக மாற்றணும், காணி உரி காணி உரிமை உள்ளவர்களாக மாற்றணும், செய்ய போகிறோம்.
இன்னைக்கு புசலாவ பிளான்டேஷன்ல நாங்க தைரியமா சொல்றோம், ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா சம்பளம் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஆகவே தான் இந்த இந்த சம்பள அதிகரிப்பும் தோழர்களே நம்மளுக்கு வந்து தற்காலிக தீர்வு மாத்திரம்தான். எதிர்வரும் காலங்களில் நாங்கள் வந்து தேயிலை பங்குதாரர்கள்ன்ற ஒரு முறைமை ஒன்று தான் உருவாக்க போகிறோம். அதாவது தேயிலை பறிக்கிறவங்கலேருந்து டீ குடிக்கிறவங்க வரைக்கும் இந்த தேயிலை கைத்தொழிலோடைய பங்குதாரர்களாக வருவாங்கன்றது தான் எங்களுடைய. ஸோ எனவே இப்போ நாங்கள் போராடி பெறுற இந்த சம்பள உயர்வு வந்து எங்களுடைய இறுதி சம்பள உயர்வு. இதுக்கு மேலே நாங்கள் சம்பள உயர்வுலாம் கேட்க போகிறதில்ல.